மக்களிடம் செல், அவர்களுடன் வாழ், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள் என்று சொன்ன அண்ணாவின் வழியில் அயராத உழைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் என்று மக்களை தேடி பல்வேறு திட்டங்களை கொண்டு சென்று தாயுமானவராக திகழும் நிலையில் தாயுமானவர் என்ற பெயரிலேயே மக்களை தேடி ரேஷன் பொருட்களையும் கொடுக்கும் திட்டத்தை தொடங்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவரின் வழியில் ஓய்வின்றி உழைக்கும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. டெல்லி சென்ற பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் ஒன்றிய அரசின் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவாலை நேரில் சந்தித்து பேசினார். அப்போது அவருக்கு திருவள்ளுவர் சிலையினை பரிசாக அளித்த அமைச்சர் எ வ வேலு அவர்கள் சாகர்மாலா திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் மேம்படுத்தப்பட வேண்டிய சிறு துறைமுக திட்டங்களை விரைவில் செயல்படுத்த வலியுறுத்தி கோரிக்கை மனுவை வழங்கினார். ராமேஸ்வரத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இரண்டு கோடி பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் வருகை தருவதாகவும், இத்துறைமுகம் அடிப்படை உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது உள்நாட்டு சுற்றுலாவை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் சர்வதேச படகு சேவையையும் ஊக்குவிக்கும் என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் உத்தரவுப்படி புது டெல்லி சாணக்கியபுரி கௌடில்ய மார்கில் அமைந்துள்ள வைகை தமிழ்நாடு இல்லத்தினை முழுவதுமாக இடித்துவிட்டு நவீன வசதிகளுடன் புதிய கட்டடம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளின் முன்னேற்றம் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பணி முன்னேற்றம் குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கேட்டறிந்த அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து கட்டுமான பணிகள் நடைபெறும் இடத்திற்கு சென்று கட்டுமான பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி A K S Vijayan, Tamil Nadu அரசின் பொதுப்பணித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் மங்கத்ராம் சர்மா, தமிழ்நாடு இல்ல உள்ளுறை ஆணையாளர் ஆசிஷ் குமார் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
கழகத் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர், பொருளாளர் மற்றும் இளைஞரணி செயலாளரோடு மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் கலந்து கொண்ட நிலையில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சருமான எ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டார். இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் சுதந்திரமான நேர்மையான தேர்தலுக்கு அச்சுறுத்தலாக உள்ள வாக்கு திருட்டு மற்றும் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கைகளுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் திராவிட முன்னேற்றக் கழகம் வைத்துள்ள கோரிக்கைகளை தேர்தல் ஆணையம் ஏற்று நியாயமான முறையில் தேர்தலை நடத்த வேண்டும் என்றும், கழகத் தலைவர் திராவிட நாயகர் கட்டளைப்படி ஓரணியில் தமிழ்நாடு முழக்கத்தை ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒலிக்க வைத்து உறுப்பினர் சேர்க்கையில் மாபெரும் வெற்றி வாகை சூடிய கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நன்றி தெரிவித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சென்னை தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது தலைமையில் தமிழக அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தூய்மை பணியாளர்கள் நலன் குறித்து பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் அனைவரும் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டார். புதுக்கோட்டை, திருப்பத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் மூன்று சிறுவிளையாட்டு அரங்கங்களையும், தென்காசி மாவட்டத்தில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் மாவட்ட விளையாட்டு வளாகம், சென்னை, திருச்சி, மதுரை, கடலூர், திருநெல்வேலியில் ஆறு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐந்து பாரா விளையாட்டு மைதானங்கள் உள்ளிட்ட பல்வேறு முடிவுற்ற வளர்ச்சித் திட்டப் பணிகளை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களும் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களும் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களும் பங்கேற்றார். நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தலைமைச் செயலகத்தில் செய்யப்பட்டிருந்த முன் ஏற்பாடுகளை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அதிகாரிகளிடம் பணிகள் குறித்து கேட்டறிந்த அமைச்சர் பல்வேறு ஆலோசனைகளையும் வழங்கினார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதை மற்றும் காவல்துறை மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து கோட்டை கொத்தளத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்த விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், வெளிநாட்டு தூதர்கள், அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டார். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் இல்லத்திற்கு வந்த தூய்மை பணியாளர்கள் மற்றும் சென்னை மாநகராட்சியின் பல்வேறு ஊழியர் தொழிற்சங்கத்தினர் முதல்வரை நேரில் சந்தித்து பேசினர். அப்போது தூய்மை பணியாளர்களின் நலன் காக்க அரசு பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டமைக்காக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்வின் போது அமைச்சர்கள் கே என் நேரு, சேகர் பாபு, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ஆகியோர் உடனிருந்த நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களும் உடனிருந்தார். சென்னை அடையாறில் உள்ள திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களின் இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆசிரியர் அவர்களின் உடல்நலம் குறித்து விசாரித்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று சில நாட்களுக்கு முன்பு வீடு திரும்பியுள்ள நிலையில் முதல்வர் நேரில் சென்று நலம் விசாரித்தார். இந்த சந்திப்பின் போது பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களுடன் அமைச்சர் கே என் நேரு அவர்களும் உடனிருந்தார். தமிழ்நாடு அரசின் தகைசால் தமிழர் விருது பெற்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொஹிதீனுக்கு பாராட்டு விழா, விருது வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, சமுதாய சேவகன் ஒளி வீசும் காவலன் என்ற ஆவணப்படம் வெளியீட்டு விழா என்று இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தகைசால் தமிழர் விருது சரியான நேரத்தில் சரியான நபருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்புதான் தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
அத்தகைய பெருமகனாருக்குத்தான் தமிழ்நாட்டினுடைய உயர்ந்த தகைசால் தமிழர் என்கிற ஒரு அற்புதமான விருதை இன்றைக்கு நாம் கொடுத்திருக்கிற காரணத்தினால் நாம் அத்தனை பேரும் இல்லை, இங்கே இருப்பவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தமிழர்களும் ஒருபடி அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமிய பெருமக்கள் இன்றைக்கு மகிழ்ச்சி கடலிலே பேராசிரியர் மூலமாக ஆழ்ந்திருக்கிறார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஜி எம் அக்பர் அலி மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி ஆறாவது மாநில மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. இதில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக சேலம் விமான நிலையம் வந்தடைந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வரவேற்றார். அப்போது கழக வடக்கு மண்டல பொறுப்பாளரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான எ வ வேலு அவர்களுடன் இணைந்து அமைச்சர்கள் M R K Panneerselvam, Rajendran, Mathivendhan, நாடாளுமன்ற உறுப்பினர்களான T M Selvaganapathi, S R Sivalingam, Salem மாநகர மேயர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோரும் வரவேற்றனர். அப்போது சேலம் விமான நிலைய நுழைவாயிலில் இருந்து மாநாடு நடைபெறும் இடம் வரை சாலையின் இரு புறங்களிலும் திரண்டிருந்த ஏராளமான தொண்டர்கள், பொதுமக்கள் மாண்புமிகு முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். தருமபுரியில் அரசு விழாவில் பங்கேற்க வருகை தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து அதியமான்கோட்டை தேவரசம்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து வாகனத்தில் இருந்து கீழே இறங்கி நடைபயணமாக சென்ற முதலமைச்சருக்கு சாலையின் இருபுறமும் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வரவேற்பளித்தனர். பொதுமக்களுடன் கைகுலுக்கியும் புகைப்படம் எடுத்தும் அவர்களின் கோரிக்கை மனுக்களையும் முதலமைச்சர் பெற்றுக் கொண்டார். அப்போது முதலமைச்சருடன் அமைச்சர் எ வ வேலு உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களும் கழக முன்னணி நிர்வாகிகளும் நடந்து சென்றனர்.
தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில் நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளுக்கு விண்ணப்பித்த அன்றே இணைய வழியில் ஐந்து லட்சம் ரூபாய் வரை பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து முடிவுற்ற பல பணிகளை துவக்கி வைத்த முதலமைச்சர் அவர்கள் பல புதிய பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டிய நிலையில் பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வேளாண் பொருட்கள் மற்றும் உற்பத்தி கருவிகளின் கண்காட்சியை பார்வையிட்டார். இவ்விழாவில் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களுடன் அமைச்சர்கள் M R K Panneerselvam, K R Periyakaruppan, Rajendran, நாடாளுமன்ற உறுப்பினர் மணி, மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். முத்தமிழறிஞர் கலைஞரின் மனசாட்சியாக விளங்கியவரும் திராவிட அரசியலின் அறிவு பெட்டகமுமான முன்னாள் ஒன்றிய அமைச்சர் முரசொலி மாறனின் தொன்னூற்றி இரண்டாவது பிறந்தநாளையொட்டி தருமபுரி மாவட்டம் ஒட்டப்பட்டியில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முரசொலி மாறனின் திருவுருவப் படத்திற்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களும் முரசொலி மாறன் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்திய நிலையில் மற்ற பல அமைச்சர்கள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் கழக நிர்வாகிகளும் முரசொலி மாறன் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.